ராமுவும் தேவதையும். ஒரு நாள் ராமு தன்னோட வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு சாப்பாடு சாப்பிட போனான். ஆனால் அங்கே அவனோட மனைவி ஊருக்கு போனதை மறந்துட்டான். உடனே ராமு தன்னோட வீட்டை விட்டு ஊரை விட்டு பக்கத்து காட்டுக்கு போய் ஏதாவது பழங்கள் சாப்பிடலான்னு நினச்சான். ஆனால் அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. அதனால் ஒரு மரத்துக்கிட்ட போய் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அந்த மரத்துக்கிட்ட போன உடனே ஒரு தேவதை வந்துச்சு. அந்த தேவதை யார் நீ அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அவன், நான் பக்கத்து கிராமத்துலேருந்து வரேன், பழங்கள் சாப்பிடலான்னு வந்தேன், ஆனால் எங்கே தேடியுமே எனக்கு கிடைக்கல, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னான். உனக்கு வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டுச்சு. இல்லை, எனக்கு சாப்பிட சாப்பாடு மட்டும் போதும்னு சொன்னான். அதுக்கு அந்த தேவதை, உனக்கு இவ்வளவு தான் வேணுமா அப்படின்னு கேட்டுச்சு. ஆமாம், எனக்கு சாப்பிட சாப்பாடு மட்டும் போதும், வேறு எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னான். அது ஒரு தட்டு கொடுத்துச்சு. அந்த தட்டில் நீ என்ன கேட்குறியோ அது உனக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு மறைஞ்சிருச்சு. அவன் அதில் பழங்கள் வேணும்னு கேட்டால் பழங்கள் வந்துருச்சு. அந்த தட்டை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. இந்த தட்டை வச்சு நம்ம ஏதாவது வியாபாரம் பண்ணலாம்னு நினச்சி ஒரு பழக்கடை போ பழக்கடை நல்ல வியாபாரம் ஆனதுனால அது விட பெருசாக ஒரு பெரிய கடையை போட்டு ஒரு மால் உருவாக்கினான். அப்படியே டெவலப் ஆகி அதுக்கப்புறம் அவனுக்குன்னு ஒரு வீடு ஒரு காரு வாங்கினான். அவனோட வீட்டில் இருந்த சோமு அவனோட வளர்ச்சியை பார்த்து, நீ எப்படி இப்படி இவ்வளோ சீக்கிரமாக பெரிய ஆளான, எனக்கும் அதை கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு ராமு நடந்த எல்லாத்தையும் சொன்னான். உடனே அவனும் அந்த கா சோமு அந்த காட்டுக்கு புறப்பட்டான். அந்த காட்டில் போய் அந்த மரத்தையே கண்டுபிடிச்சான். நம்மளும் அந்த மரத்துக்கிட்ட போய் தேவதையை பார்த்து கேட்கலான்னு பக்கத்தில் போனான். ஆனால் அங்கே இருந்தது பேய். அதை பார்த்த உடனே அவன் கீழே விழுந்து இறந்துட்டான். அவன் இறந்தது தெரிஞ்ச அந்த தேவதை வெளியே வந்தது. பேராசை பெருநஷ்டங்கிறது இவனை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி.